ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கோவையில் இன்னைக்கு காலையில் ஒரு போஸ்ட் விட்டுருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் சார்.
அது ஒரு ஜனநாயகபூர்வமான கோரிக்கை தானே, அது என்ன இருக்குது? அது கேட்கக்கூடாத ஒன்றா என்ன?
நீங்கள் திமுக கூட நீண்ட காலமாக கூட்டணியில் இருந்துட்டு வரீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த கோரிக்கை வந்து ஆட்சியில்
இல்லை இல்லை, இதை நாங்கள் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். அது இடையில வந்து தேர்தல் காலத்தில் நாங்கள் சொல்கிறதில்ல, இது எங்களுடைய நிலைப்பாடு. நாங்கள் வந்து அதிகாரத்தை வந்து ஜனநாயகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அதை நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் அடியெடுத்து தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வச்சப்போ இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்கிற அடிப்படையில் ஒரு கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தி கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து பேசியிருக்கிறோம். ஆகவே போதிய அளவுக்கு நான் இதற்குரிய விளக்கங்களை சொல்லியிருக்கிறேன். திரும்ப திரும்ப இந்த கேள்வி அவசியமில்லாதது என்று கருதுகிறேன்.
இந்த
நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman வந்து அண்ணா முன்னெடுக்கிற கோரிக்கை வந்து நல்ல கோரிக்கை, இதை கூட்டணியில வலியுறுத்துவாரான்னு ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு.
கூட்டணி தான் வலியுறுத்துகிறோம். கூட்டணியில் இருந்துக்கிட்டு தான் கூட்டணியில் தான் இந்த கோரிக்கை வலியுறுத்துகிறோம். திமுகவுக்கு தான் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். எங்கள் கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மாநாட்டிலேயே பங்கேற்பதற்கு இசைவளித்திருக்கிறது. இதில் வேற என்ன சந்தேகம் இருக்கிறது? கூட்டணியில் தான் வலியுறுத்துகிறோம்.
இந்த திரைப்பட நடிகர் விஜய் வந்து இப்போ அந்த திராவிட அரசியலை நோக்கி முன்னெடுத்து வரதா ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு. அது அதனால் நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு எதுவும் பாதிப்பு அந்த மாதிரி எதுவும் நீங்கள்?
அப்படி ஒரு பாதிப்பு நேரும் என்று நான் கருதவில்லை. வலு சேர்க்கிறார் அவர். பெரியார் அரசியலுக்கு மேலும் வலு சேர்க்கிற வகையில் அவருடைய வரவு இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அப்போ இருபத்தி ஆறில் அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா
<laughs> ஏற்கனவே நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கிறோமே, அந்த கேள்வியே எழ வேண்டிய தேவையில்லை.
நினைக்கிறீங்க?
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உடன்பாடு இல்லை. ஏற்கனவே இந்த நிலைப்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம். மீண்டும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான குரலை ஓங்கி ஒலிக்க முயற்சி செய்வோம்.